நிறைய மலைப்பகுதிகளில் கூட எல்லாம் பயணம் பண்ணுவாங்க. ஆனா கிழங்கு இருந்தா உணவுக்கு போதும். அப்ப அந்த கிழங்கு எப்படி கண்டுபிடிப்பாங்கன்னா, இப்படி பார்க்கும்போது அந்த காஞ்சி போன கொடியில அந்த இலைகள் இருக்கும். ஸோ அந்த இலைகளை வச்சு ஓகே இங்க அந்த கிழங்கு கொடி கிழங்கு இருக்கு அப்படின்ட்டு அந்த இடத்துல இப்படி தோண்டி எடுக்கிறது உண்டு. இப்ப இங்க பாத்தீங்கன்னா காட்டுவள்ளி கிழங்கு நம்ம அறுவடை பண்ற காட்டுவள்ளி கிழங்கு நல்லா உள்ள கீழே வரைக்கும் போகும். இப்போ இங்கெல்லாம் தண்ணி அடிக்கடி நாம கொடுக்க கூடாது. ரொம்ப கொடுத்தோம்னா அந்த கிழங்குகள் பூரா அழுகி போயிடும், பூமிக்குள்ள இருக்கிற கிழங்குகள். அதனால என்ன பண்றோம்னா இந்த இடத்த வந்து நான் இப்போ இந்த என்னுடைய ஃபார்ம் பொறுத்த வரைக்கும் இந்த இடத்த ஒதுக்கி வச்சிருப்பேன். இதுல பழுப்பாகல் இருக்குது, பலதரப்பட்ட கிழங்குகளை வந்து இங்க பாதுகாப்பா இருக்கு. அதனால இதெல்லாம் என்ன எப்படி புதர் மாதிரி இருக்குன்னு நினைக்கலாம். பட் இதை அப்படித்தான் வச்சு காப்பாத்தணும். இதனுடைய அந்த லீஃபனுடைய மாய்ஸ்சர் மண்ணுக்கு இருக்கும், மாய்ஸ்சர் தான் அதுக்கு தேவை, ஓவர் வாட்டர் வந்து இருக்கக்கூடாது. ஸோ இதெல்லாம் நான் ஃபுல்லா அப்படி எடுத்து கிளீன் பண்ணி வைக்கிறேன்னு கிளீன் பண்ணி வச்சோம்னா கிழங்கு பாதுகாப்பு இல்லாம எது எங்க இருக்குன்னு தெரியாம போயிடும். அப்போ எங்க இருக்குதோ அந்த கொடியினுடைய இலைகளை வச்சு கண்டுபிடிச்சு நம்மளால எடுத்துக்க முடியும். ஸோ இந்த ரோ ஃபுல்லாவே இந்த கிழங்கு. அப்ப நமக்கு வேணுங்கிறத மட்டும் எடுத்துக்கிட்டு ஹார்வெஸ்டும் கூட நாம தான் எல்லாத்தையும் மொத்தமா எடுத்துக்கணும்னு நினைப்போம். பட் அந்த மலையில இருக்கிறவங்களாம் அந்த கிழங்க உணவா எடுத்துக்கிறவங்க எல்லாமே மொத்தமா அழிக்கவே மாட்டாங்க. ஒரு 40%த்தையாவது 30 to 40% கிழங்க அங்கேயே விட்டுருவாங்க. விட்டுட்டு பேலன்ஸ் மட்டும் உணவுக்காக எடுப்பாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் அந்த கிழங்குல இருந்து திரும்பவும் தழைஞ்சு வந்து நிறைய வந்து பெருக்கமாகும். அப்போ எப்பவுமே ஃபுல்லா அழிக்க மாட்டாங்க. நம்ம எல்லாருமே முழுசும் எல்லாத்தையுமே அறுவடை பண்ணி அழிக்கிறோம். ஸோ அவங்க அது அப்படி இருக்க போய் தான் அதை காப்பாத்தி அது அழியாம போய்கிட்டே இருக்கு. நம்மளும் நிறைய விஷயங்கள்ல அதை இங்க வரும்போது அதே மாதிரி ஃபாலோ பண்ணா சிறப்பா இருக்கும். எதையும் நான் பெருசா ஒரே ஒரு டைம் எப்போவோ ஒரு டைம் கொண்டு வந்து இதுக்குள்ள நான் விதைய போட்டேன். இந்த இயற்கை சூழலை வந்து நம்ம என்னைக்குமே டிஸ்டர்ப் பண்ணாம நம்ம இருக்கிறோம் அப்படின்னா அது பாட்டுக்கு அதுவே விதை விழுந்து அதை காப்பாத்திட்டே இருக்கும். அப்படிதான் நிறைய ரகங்கள் இங்க இருக்குது. ஒன்ஸ் எப்பவோ நான் விதை வச்சிருப்பேன், ஆனா மறுபடியும் மறுபடியும் இங்க பாதுகாப்பா இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா சங்குப்பூல நிறைய ரகங்கள், பூக்கள் இது எல்லாமே. இப்ப நம்ம நேத்து தேநீர், இன்னைக்கு சங்குப்பூ தேநீர் வந்து போடுவாங்க. இன்னைக்கு குடிச்சு பாருங்க, ஃபர்ஸ்ட் டே கொடுத்துருந்தாங்க. ஸோ இதெல்லாமே இங்க இருந்து இந்த பூக்களை எடுத்துதான் நம்ம கொடுக்குறோம். அப்புறம் ஆவாரம்பூ தேநீர் நேற்று குடிச்சிங்களா, எப்படி இருந்தது? நமக்கு ஹெல்த்தியும் கூட. இப்ப இங்க வரவங்களுக்குமே அந்த உணவு பாத்தீங்கன்னா ஒரு ஆரோக்கியமான உணவை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக முடிஞ்ச அளவுக்கு அந்த உள்ளேயே இருக்கிற மாதிரி. அதனாலதான் அந்த விதை தீவை வந்து நம்ம அப்படி உருவாக்கணுங்கிறதுல பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ இதை ஏன் நான் சும்மா விட்டுருக்கிறேன்னா, இப்போ வந்து இந்த தைப்பட்டா நான் பண்ணியிருக்கணும். இந்த டைம் நான் விட்டுட்டேன். இந்த உணவு காட்டை கொஞ்சம் உருவாக்குறதுக்கு அங்க ஒர்க்கு அந்த வேலையை நம்ம பார்த்ததுனால ஆள் பற்றாக்குறை, நான் ஒரு ஆள் தான் பண்ண வேண்டியது, நிறைய கமிட்மெண்ட்ஸ். அதனால இதை வந்து பண்ணாம இருக்கேன். இல்லைன்னா நிலக்கடலை போடுவேன், அதை மதிப்பு கூட்டி தான் போகும். ஒரு 7 வகையான நிலக்கடலை வந்து பாதுகாத்துட்டு இருக்கிறேன். நேற்று கூட உரிச்சு வச்சிருப்பாங்க, ஃபுல்லா ப்ரௌன்ல இருக்கும், நல்ல ப்ரௌன்ல, ரெட் ப்ரௌன்ல, அதாவது பர்கண்டி கலர்ல. ஸோ அது ஒரு வெரைட்டி. அது மாதிரி ஒரு 7 ரகம் நிலக்கடலையை காப்பாத்திருக்கு, ஒரு 7 ரகம் பருத்தி ரகங்கள்.